ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு அற்புதமான இயற்கை உணவை பற்றி தான் பேச போகிறோம். மனிதர்களாகிய நமக்கு மாறி வரும் காலம், சுற்றுப்புற சூழ்நிலைகளால் பலவிதமான நோய்கள் ஏற்பட்டு வருது. இத்தகைய நோயிலிருந்து நம்ம காத்துக்கொள்றதுக்கு சத்து நிறைஞ்ச உணவுகளை நம்ம சாப்பிடணும். இது ரொம்ப அவசியமான ஒன்றா மாறிட்டு வருது. அப்படிப்பட்ட சத்து நிறைஞ்ச உணவு வகைகளை ஒன்றா keerai vagaigal இருக்குது. அந்த keerai வகையில் ஒன்றான சிறுகீரையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம ஊரில் எல்லா வீட்லேயும் சாப்பாட்டு மேஜையில் இந்த keerai இருக்கும். இதில் நிறைய வைட்டமின்கள், கனிம சத்துக்கள், நார்ச்சத்து இருக்குது. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுக்குள்ளே இருக்கிற மருத்துவ நன்மைகள் என்னென்ன, யாரெல்லாம் இதை சாப்பிடலாம், யாரெல்லாம் இதை சாப்பிடக்கூடாது, இதை நம்ம சாப்பிட்றதால ஏற்படும் பக்க விளைவுகள் என்னென்னு இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிற கீரைகளில் சிறுகீரையும் ஒன்று. இதன் காரணமாக இதை சாப்பிட்றவங்களுக்கு வயிற்றுல உணவு நன்றாக செரிமானாக உதவுது. மேலும் தீவிரமான மூலம், மலச்சிக்கல் பிரச்சனைகளை இது சுலபமாக தீர்க்குது. நமக்கு சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. சிறுநீரகம், சிறுநீர் பை மற்றும் அதை சார்ந்த உறுப்புகள் சிறப்பாக செயல்பட சிறுகீரை உதவுது. சிறுநீரகத்தில் உள்ள கற்களை நீக்குவதற்கும் இது உதவியாக இருக்குது. சிறுநீரகங்கள் சிறப்பாக செயல்பட விரும்புபவர்கள் வாரம் ஒரு முறை சிறுகீரை சமைச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஒரு சிலருக்கு கல்லீரல் அதிகளவு நச்சுக்கள் சேர்வதாலும் அதீத அழற்சியினாலும் கல்லீரல் வீக்கம் ஏற்படும். இந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கு பாகற்காய் ஒரு சிறந்த இயற்கை மருந்து உணவாக இருக்குது. வாரத்துக்கு 2-3 முறை பாகற்காய் சாப்பிட்டு வந்தால் கல்லீரலில் இருக்கும் கிருமிகள், நச்சுக்கள் நீங்கி கல்லீரல் வீக்கம் குணமடையும். அது போல தான் இந்த சிறுகீரையும். நம்மள ஒரு சிலருக்கு பாகற்காய் சாப்பிட்றது ரொம்பவே கஷ்டம். அதுக்கு மாற்றாக இந்த சிறுகீரை சாப்பிட்றது ரொம்பவே ஈஸி, உடம்புக்கும் ரொம்பவே நல்லதும் கூட. வைட்டமின் ஏ, பி, சி, இரும்புச்சத்து, பொட்டாசியம், மங்கனீஸ், மேக்னீசியம் போன்ற தாதுக்கள் சிறுகீரையில் நிறைஞ்சிருக்கு. இது எல்லாமே நம்ம உடலில் எலும்பு வளர்ச்சி மற்றும் உறுதி, இதயம், இரத்த நரம்புகளின் சீரான இயக்கத்து என ஒட்டுமொத்தமான உடலின் நலனுக்கு உதவியாக இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே சிறுகீரை சாப்பிட்றதால பல நன்மைகள் பெறலாம். ஒரு சிலருக்கு சாப்பிடும் உணவு சரியாக செரிமானமாகாத நிலையில இருக்கலாம். இத்தகைய செரிமான கோளாறுகளை சிறுநீரகம் பிரச்சனைகளை இந்த சிறுகீரை குணப்படுத்துது. மலச்சிக்கல் தீரவும், குடல் சுத்திகரிப்பாகவும், சிறுநீரக கோளாறுகள் சரிபடவும், வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் இது தீர்க்குது. நம்ம உடம்புல ரத்த சோகை குறைபாடு ஏற்படாமல் இருக்க ரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது அவசியம். சிறுகீரையை வாரம் ஒரு முறை சாப்பிட்றவங்களுக்கு ரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறதோட நோய் எதிர்ப்பு திறனும் அதிகரிக்குது. இன்றைய காலத்தில் தவறான உணவு மற்றும் வாழ்க்கை முறைகளால் பல ஆண்களுக்கு அவர்களின் விந்தணுக்கள் குறைந்தும் மலட்டுத்தன்மை ஏற்படுகின்றன. இந்த சிறுகீரை நம்ம சாப்பிட்றதால ஆண்களின் உடல்ல உயிரணுக்களை பெருக்கும் திறன் கொண்டதாகும். இதை சாப்பிடும் ஆண்களுக்கு விந்தணுக்கள் பெருக்கம் ஏற்பட்டு மலட்டுத்தன்மை நீங்கும். முகத்தில் இருக்கும் ஒரு முக்கியமான உறுப்பு கண். இந்த கண்களை கொண்டு தான் நம்ம அனைத்தையுமே காண்கிறோம். எனவே கண் பார்வை நலமாக இருக்கிறது அனைவருக்கும் அவசியமான ஒன்று. சிறுகீரையில் வைட்டமின் ஏ அதிகம் இருக்கிறதால இது கண்களின் கண்புரை ஏற்படுவதை தடுக்குது. மேலும் விழிப்படலும் கருவிழி ஆகியவற்றோட நலத்தையும் மேம்படுத்துது. உடல்ல அடிபடும் போது இரத்த காயங்கள் ஏற்படும். இந்த இரத்த காயங்கள் சீக்கிரத்தில் ஆற்றும் தன்மை சிறுகீரைக்கு இருக்கு. காயங்களில் கிருமி தொற்று ஏற்படுறதை தடுத்து காயங்களை சீக்கிரம் ஆறவும் இந்த சிறுகீரை செயல்படுது. உடல்ல நோய் எதிர்ப்பு திறன் வயது கூடிக்கொண்டே செல்லும் போது குறைந்து கொண்டே வரும். சிறுகீரை சாப்பிட்றதால அதுலேருந்து சத்துக்கள் ரத்தத்தில் கலந்து அதிலிருந்து நோய் எதிர்ப்பு திறனும் மேம்படுத்தும். வெளியிலிருந்து உடலுக்கு வரும் நோய்களை உண்டாக்கும் ஆபத்தான நுண்ணுயிர்களை எதிர்த்து அவற்றை அழித்து உடலை தொற்று நோய்கள் அண்டாதவாறு காக்குது. நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால மலச்சிக்கல் நீங்கும். குடல் சுத்திகரிப்பு செய்யும். கல்லீரல் நன்றாக வேலை செய்ய இது உதவும். பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். கொழுப்பு சத்து குறைத்து இதய நோய் அபாயத்தை குறைக்கும். சிறுகீரையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்கும். சளி, காய்ச்சல் விரைவில் குணமடையும். கால்சியம், மெக்னீசியம் நிறைந்து இருக்கிறதால எலும்புகள் பலப்படும். குழந்தைகளுக்கு வளர்ச்சிக்காக இதை பயன்படுத்துவாங்க. சருமம் மற்றும் முடிக்கு இது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. விட்டமின் இ மற்றும் தாதுக்கள் சருமத்தை ஒளிர வைக்கும். முடி உதிர்வை குறைக்கும். குளுக்கோஸ் அளவு இது சமநிலைப்படுத்தும். இன்சுலின் செயல்பாட்டுக்கு உதவும். அதனால சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வச்சுக்கும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிக அளவில் சாப்பிட்டா ஆக்சாலிக் அமிலம் அதிகம் இருக்கிறதால சிறுநீரக கற்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. யூரிக் அமிலம் அதிகரிக்கலாம். கீரை சாப்பிட்ட பிறகு வயிற்று வலி, வீக்கம் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அலர்ஜியாகவும் ஃபீல் ஆகும். சிறுநீரக நோயாளிகள் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதால சிறுநீரக செயல்பாடு குறைந்தவர்களுக்கு சிரமம் தரலாம். அதிக பூச்சி மருந்து பாதிப்பை ஏற்படுத்தும். சந்தையில் வாங்கும்போது நன்கு கழுவாமல் சாப்பிட்டா உடலுக்கு நச்சுத்தன்மை ஏற்படும் அபாயம் இருக்குது. இந்த சிறுகீரையை சாப்பிட்றதுக்கு சிறந்த முறை என்னென்னு இப்போ பார்க்கலாம். வீட்டிலேயே வளர்த்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதிகம் வேக வைக்காமல் சற்று வேக வைத்து சாப்பிடலாம். பருப்பு சேர்த்து சமைச்சா சத்துக்கள் ரெட்டிப்பு. வாரத்துலேருந்து 2லேருந்து 3 முறை சாப்பிட்றது போதுமானது.
இந்த சிறுகீரைன்றது ஒரு எளிய, மலிவான ஆனால் மிக சக்தி வாய்ந்த உணவுன்னு சொல்லலாம். நம்முடைய உடலுக்கு தேவையான நிறைய சத்துக்களை கொடுக்குது. ஆனால் எல்லாவற்றிலும் போல் இதையும் அளவுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. அதிகம் சாப்பிட்டா சில பக்க விளைவுகள் வரும். அதனால தான் சமநிலையுடன் பயன்படுத்தினா நீண்ட ஆயுளுக்கு நல்ல ஆரோக்கியத்துக்கும் இது ஒரு இயற்கை மருந்துன்னு சொல்லலாம். நீங்கள் சிறுகீரையை எப்படி பயன்படுத்துவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.